பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தை பதினாறு. இதுவே எனக்கு மீட்பு ஆகலாம், ஏனெனில் இறை பற்றில்லாதார் அவர் முன் வர முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே உங்களோடு இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஜெபிக்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆண்டவர் கொடுத்த அந்த பாக்கியத்திற்காக அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவருடைய அருள் இல்லாமல், ஆண்டவருடைய உடனிருப்பு இல்லாமல், ஆண்டவருடைய வழிநடத்துதல் இல்லாமல் உங்களுக்கு முன்பாக நின்று இந்த வார்த்தைகளை அறிவிக்க முடியாது. எனக்காக ஜெபியுங்கள், என்னுடைய பணிக்காக ஜெபியுங்கள், என்னுடைய பங்கு தளத்திற்காக ஜெபியுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, யார் கடவுளின் முன்பாக வர முடியாது என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்திருக்கின்ற இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை தேடி கோயிலுக்கு போகின்றோம், திருத்தலங்களுக்கு போகின்றோம், சில இடங்களில் போய் நம்மையே வருத்தி கொண்டு முழங்கால் படியிட்டு நடந்து செல்லுகின்றோம், அன்னை மரியாளுக்கு காணிக்கை செலுத்துகின்றோம். சில இடங்களில் போய் நாம் நம்முடைய முடியை காணிக்கையாக கொடுக்கின்றோம். சில பேர் தன்னுடைய பணத்தை காணிக்கையாக கொடுக்கிறார்கள், தன்னுடைய செயின் தங்கங்களை காணிக்கையாக கொடுக்கிறார்கள். இவை அனைத்தையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இதையெல்லாம் சரிதான். நீங்கள் ஏதோ நேர்ச்சை கடனை நீங்கள் தீர்க்கிறீர்கள். ஆனால் அதற்கு முன்பாக நாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம், கடவுளுக்கு முன்பாக என்னால் வர முடியுமா? என் ஆண்டவருடைய மாட்சியை என்னால் காண முடியுமா? என்னுடைய வாழ்க்கையிலே என் ஆண்டவரை ஒரு நாளாவது நான் பார்க்க மாட்டேனாம்? வான தூதர்கள் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களாம்? என்னோடு கூட இருக்கிறவர்கள் என்னை ஆண்டவருக்கு முன்பாக நிற்க அழைத்து செல்ல மாட்டார்களா என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கலாம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அடிப்படை தேவை இறை பற்று, இறை நம்பிக்கை. நம்முடைய தாய் தந்தையிடம் இருந்து அவற்றை நாம் பெற்றிருக்கின்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இறை பற்று இல்லை என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை என்றால் அவன் எப்பொழுதும் அரை குறையாகவே இருப்பான். நிறைவை தரக்கூடியது பரிசுத்த ஆவியானவர் என்று ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வரும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அரை குறைவானதை எடுத்து மாற்றுவார். எனவே நாம் ஆண்டவருக்கு முன்பாக நிற்பதற்கு, ஆண்பது ஆண்டவர் முன்பாக வருவதற்கு நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும். பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக தயாரிக்க வேண்டும். நாம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே தூய்மை இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு சகோதரன் வாலிப தம்பியை ஒரு நாள் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நற்செய்தி கூட்டத்திற்கு போகும் பொழுது அந்த சகோதரனோடு நான் பேசிக்கொண்டு இருந்தேன். அவன் காலேஜ் மூன்றாவது ஆண்டு படித்து கொண்டு இருக்கின்றான். அப்பொழுது அவனிடம் கேட்டேன், நீ எப்படி உன்னுடைய படிப்பு இருக்கின்றது, நன்றாக படிப்பாயா, உன்னுடைய மார்க் என்ன சொல்லும் பொழுது அவன் சொன்னான், என்னுடைய காலேஜிலே நான் தான் முதல் மார்க் எடுத்திருக்கிறேன் என்று என்னோடு சொன்னா சொன்னார்கள். அப்பொழுது நான் கேட்டேன், அந்த அளவுக்கு ஆண்டவர் உனக்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கின்றார் என்று. அவரும், ஆம் ஃபாதர், நான் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து அனுதினமும் ஜெபிப்பேன். இதை எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னுடைய தாய் தகப்பன். எங்களுடைய வீட்டிலே குடும்ப ஜெபமாலை உண்டு, அனுதினம் வேதம் வாசிப்பது உண்டு, அனுதினமும் தவறாமல் கோயிலுக்கு போவேன். இங்கேயும் நான் வெளியிலே தங்கியிருந்து படிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் திருப்பலிக்கு போவேன். காலையில் போக முடியவில்லை என்றால் மாலை நேரத்தில் எங்கு திருப்பலி நடக்கிறது என்று சொல்லி அந்த திருப்பலியில் போய் பங்கு கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் உட்கொண்டு என் ஆன்மாவை நான் பரிசுத்தமாய் வைக்க நான் முயற்சி செய்யும் பொழுது ஆண்டவர் என்னோடு பேசுவார். அதன் பிறகு நான் இருந்து படிக்கும் பொழுது தெளிவாக எனக்கு வந்து எல்லாம் புரியும் என்று என்னோடு பேசினார். அன்பார்ந்தவர்களே, நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன் அந்த சகோதரன் என்னோடு பேசுவதை கேட்ட பொழுது. அப்பொழுதுதான் நினைத்தேன், இந்த மகனுடைய இறை பற்று, ஆண்டவர் மீது வச்சு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அந்த மன உறுதியும், ஆண்டவர் எவ்வாறு அவனை வழிநடத்துகிறார் என்பதை அறிந்தும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை பாருங்கள், ஒரு காலை நல்ல தண்ணியிலும் இன்னொரு காலை கெட்ட தண்ணியிலும் வைத்து நிற்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். சாக்கடையில நிக்கணும்னா சாக்கடையில நிக்கணும், நல்ல தண்ணியில நிக்கணும்னா நல்ல தண்ணியில நிற்கவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே தான் எதற்காக ஆண்டவருக்கு முன்பாக வர முடியவில்லை? நம்மிடம் இருக்கக்கூடிய விசுவாச குறைவு. ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரிடம் போய் கேட்கிறீர்கள் சுயநலத்தோடு, உங்களுடைய ஜெபம் கேட்கப்படுவது இல்லை. நீங்கள் ஆண்டவரிடம் கேட்டாலும் அவற்றை பெற்றுக்கொள்வது இல்லை. அதற்கு காரணம், நீங்கள் உங்களையே பெருமைப்படுத்திக் கொள்கிறீர்கள், தற்பெருமையோடு வருகிறீர்கள். உள்ளத்தில் மாசோடு இருந்து உள்ளத்தில் பாவத்தை சுமந்து கொண்டு மன்னிப்பு கேட்காதபடி நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறீர்கள். எனவேதான் ஆண்டவருக்கு முன்பாக உங்களால் வர முடியவில்லை. தொடர்ந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று.
உங்களுக்கு அந்த தூய்மையான உள்ளம் இருக்கின்றதா? உண்மையிலே நீங்கள் இந்த தூய்மையான உள்ளத்தோடு இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா என்றும் சுய ஆய்வு செய்து பாருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை கழுவி தூய்மைப்படுத்துகின்றார். எசாயா ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள், உங்கள் தீச்செயல்களை என் திரு முன்னிலிருந்து அகற்றுங்கள், தீமை செய்ததை விட்டொழியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் முன்னிலையிலிருந்து நாம் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நாம் அகற்ற வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக வரக்கூடிய நாம் ஆண்டவரை காயப்படுத்துகிறவர்களாய் இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு முன்பாக நாம் வர முடியவில்லை என்றால் நாம் ஏற்கனவே ஆண்டவரை சிலுவையில் அறைந்து விட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் மனமிட்டு நம்மோடு பேசுகின்றார். இந்த நேரத்திலும் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். எனவே ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம், நம்முடைய பலவீனங்களை ஒப்புக் கொடுப்போம், குற்ற உணர்வுகளை ஒப்புக் கொடுப்போம், ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, என்னை பலப்படுத்தும், திடப்படுத்தும், எனக்கு நீர் தேவை ஐயா என்று சொல்லி மன உறுதியோடு அவரிடம் மன்றாடி இந்த நேரத்திலே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே நற்கருணை பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து எங்களையே காயப்படுத்தி குற்றப்படுத்தி விடாதபடி, உம்மை மீண்டும் சிலுவையில் அறைந்து விடாதபடி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த தெய்வமே, பரிசுத்த உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஏனென்றால் இறை பற்று இல்லாதவர் உம் முன்பாக வர முடியாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே உமக்கு முன்பாக நின்று ஜெபிக்க வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். எங்கள் ஆண்டவரே, நாங்கள் வாசித்து இருக்கின்றோம் யோபு பதினாலு ஒன்றிலே, பெண்ணிடம் பிறந்த மனிதருக்கு வாழ்நாளோ குறைவும் வருத்தமோ மிகுதி என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இவற்றை எங்களுடைய வாழ்க்கையில் உணர்கின்றோம், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் புரிந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே முழுமையாய் எங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. வருத்தப்பட்ட நாட்கள் போதும், வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை தேடி உண்மையான உள்ளத்தோடு கடந்து வந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். ஆண்டவர் நம்மோடு மனம் விட்டு பேசியிருக்கின்றார். எனவே அன்னை மரியாள் வழியாக நாம் மன்றாடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.